அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சத்திய சஹாபாக்களின் வரலாறை அறிந்து கொள்வோமா? இந்த குழுமம் சார்பாக நம்ம கப்பாப் பின் அல் அரத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சரித்திரத்தை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதிலிருந்து நம்ம கேள்விகள் கேட்டிருந்தோம். இப்போ அதற்குள்ள பதில்களையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம் இன்ஷா அல்லாஹ். முதல் கேள்வியாக, கப்பாப் பின் அல் அரத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எந்த ஊரை சார்ந்தவர்கள், எந்த கோத்திரத்தை சார்ந்தவர்கள் அப்படின்னு கேட்டிருந்தோம். அதற்குள்ள பதில் என்னென்னா, அவங்க நஜ்து பிரதேசத்தை சார்ந்தவர்கள், பனு தமீம் கோத்திரம். இரண்டாவது கேள்வி, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட மக்களில் கப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எத்தனாவது நபர், அவர்களை பற்றி பெருமையாக எப்படி சொல்லப்பட்டது? அதற்குள்ள பதில், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை மக்காவில் மக்கள் முன் வைக்க ஆரம்பித்த உடனேயே அப்பட்டமாய் ஏற்றுக்கொண்ட மிகச்சிலரில் ஆறாவதாக இவர்கள் இருந்தார்கள். இஸ்லாத்தில் ஆறில் ஒரு பங்கு என்று அவர்களுக்கு பெருமையாக சொல்லப்பட்டது. மூன்றாவது கேள்வி, 19:77, 78 வசனங்கள் எப்பொழுது இறங்கியது? ஆசிப்னு வாயில் என்பவன் மக்காவில் இருந்தான். கப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவனுக்கு வாள்கள் செய்து கொடுத்த வகையில் அவன் கப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கடன்பட்டிருந்தான். ஒரு நாள் கப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவனிடம் கடனை திரும்ப பெற அவனிடம் சென்றார்கள். கடன் காசுக்கு கப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஈமானை விலை பேசி பார்க்கும் யோசனை உதித்தது ஆசிப்னு வாயில் என்பவனுக்கு. நீ முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நிராகரிக்காமல் ஏற்றுக்கொண்டு இருக்கும் வரை உன்னிடம் வாங்கிய கடனை திருப்பித் தர முடியாது என்று அவன் கூறினான். நெருப்புக்கே இலகாத நெஞ்சு அது, என்ன பதில் வரும்? அல்லாஹ் உன்னை மரணிக்கச் செய்து திரும்ப நீ எழுப்பப்படும் வரை நான் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நிராகரிக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டார்கள் கப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். கிடைத்தவரை லாபம் என்றாகிவிட்டது ஆசிப்னு வாயிலுக்கு. ஏளனமாக, அப்ப சரி, நான் மரணித்து எழுப்பப்படும் வரை என்னை விட்டுவிடு, அப்போது பொருட்செல்வமும் குழந்தை செல்வமும் எனக்கு வழங்கப்படும் இல்லையா, அப்போது உன் கடனை நான் தீர்த்து விடுகிறேன் என்று கூறினான். மறுமை வாழ்க்கையை கிண்டலடிக்கும் பரிகாசம் அந்த பதிலில். அப்போதுதான் அல்லாஹ் சுப்ஹானல்லாஹு தஆலா இந்த வசனத்தை இறக்கினான். நம்முடைய வசனங்களை நிராகரித்து மறுமையிலும் எனக்கு நிச்சயமாக பொருட்செல்வமும் குழந்தை செல்வமும் வழங்கப்படும் என்று இகழ்ச்சி பேசியவனை நபியே நீர் பார்த்தீரா? பின்னர் நடக்கவிருக்கும் மறைவான விஷயத்தை அவன் முன்கூட்டியே தெரிந்து கொண்டானா? அல்லது இப்படியெல்லாம் தனக்கு வழங்கப்பட வேண்டும் என்று கருணையாளான இறைவனிடத்திலிருந்து உறுதிமொழி ஏதேனும் பெற்றிருக்கின்றானா? மரியம் அத்தியாயத்தில் 77 to 78 இரண்டு வசனங்கள் இறங்கியது. நான்காவது கேள்வி, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றபோது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எத்தனை வயது? இதற்குரிய பதில், அவர்களுக்கு 27 வயது.
ஐந்தாவது கேள்வி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட துஆவை காதால் கேட்டதாக கப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியது அந்த துஆ என்ன? அதற்குரிய பதில், உமரை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆவை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டதாக நான் நம்புகிறேன். நேற்று தான் அவர்கள் அல்லாஹ்விடம் இறைஞ்சினார்கள், யா அல்லாஹ், அபுல் கஹம் அம்ரு இப்னு ஹிஷாம் அல்லது உமர் இப்னு அல் ஹத்தாப், இந்த இருவரில் யாரை நீ அதிகம் நேசிக்கிறாயோ அவர்களை கொண்டு இஸ்லாத்தை வலுப்படுத்து என்று அதை நான் என் காதால் கேட்டேன் என்று கப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார். ஆறாவது கேள்வி, கப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய உருக்குலைந்து போன முதுகின் பின்னணி என்ன? அதை பற்றி உமர் ரலியல்லாஹு அன்ஹு கப்பாப் ரலியல்லாஹு அன்ஹுட்ட கேட்ட உடனே கப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு சங்கோஜத்துடன் விவரித்தார்கள். மக்காவில் அந்த காஃபிர்கள் கற்களை நெருப்பில் இட்டு சுடுவார்கள். தீ கொழுந்து விட்டு எரிந்து அந்த கற்கள் நெருப்பு துண்டுகளாய் ஆகும் வரை காத்திருப்பார்கள். பின்னர் எனது உடைகளை கழற்றிவிட்டு அந்த நெருப்பு கங்குகளின் மேல் என்னை போட்டு மேலும் கீழுமாய் இழுப்பார்கள். எனது முதுகு சதைத்துண்டுகள் அந்த தீயினால் வெந்து விழும். எனது காயத்திலிருந்து வழிந்து விழும் நீரினால் அந்த தீ அணையும். இப்படி விவரித்தார்கள் கப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஏழாவது கேள்வி, ஹனீஃபாவாக திகழ்ந்தவர் யார்? இதற்குரிய பதில், சயீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தகப்பனார் ஜயீத் இப்னு அம்ரு ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்காவில் இஸ்லாம் மீளெழுச்சி பெறுவதற்கு முன்னமேயே ஹனீஃபாவாக திகழ்ந்தவர்கள். சிலைகளை வணங்காதவர்கள் ஹுனஃபாவினர் என்று தம்மை கூறிக்கொள்வர். சயீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தகப்பனார் ஜயீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்களின் தூய ஏகத்துவ கொள்கையை ஏற்று அனைத்து இணை வைத்தலை விட்டும் விலகி இருந்தவர்கள். அல்ஹம்துலில்லாஹ். தொடர்ந்து இணைந்து இருங்கள். வாரம் ஒரு முறை சஹாபாக்களுடைய வரலாறையும், அடுத்த வாரம் அதன் வரலாற்றிலிருந்து கேள்விகளையும், அதற்கு அடுத்த வாரம் அந்த கேள்விகளுடைய பதில்களையும் அறிந்து கொள்ளலாம். ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். ஜஸாக்குமுல்லாஹு ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.